ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த 2025 யார் யாருக்கெல்லாம் நற்பலன்களையும் இல்லை பாதகமான பலன்கள் இருக்கின்றதா அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொளி ஒவ்வொரு 2.5 வருடங்கள் பகுதி பகுதியாக பிரிச்சிருக்கோம். 2025லேருந்து 2028 ஒரு 2.5 வருஷ பயிற்சி, அப்புறம் 28லேருந்து 30, 30லேருந்து 33க்குள்ளே என்னென்ன பயிற்சி நடக்க போகிறது, அந்த 2.5 வருட காலங்கள் சனி பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அதிர்வலைகளை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையான காணொளி. 7.5 வருடங்களுக்கும் அனைத்து ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும், 7.5 இயர்ஸ் ப்ரெடிக்ஷன். இது 7.5 சனி உள்ளவங்க மட்டும்தான் கிடையாது, 7.5 இல்லாதவங்களும் 2.5 வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அதை பற்றி மிக துல்லியமான பலன்களும் திசாபுத்தி ரீதியாக உங்களுக்கு நற்பலன்கள் அந்த 2.5 வருடங்கள் பிரித்து வைக்கப்பட்ட அந்த 2.5 வருடங்கள் உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்குமா இல்லை பாதகமான சூழ்நிலையை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி முழுக்க காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த சனி பகவான் பெயர்ச்சி 2025 எப்போ அப்படின்னு பார்க்கும்போது தற்போது கும்பராசியில் ஆட்சி பெற்ற அதிபதியாக சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்கிறது. இவர் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 இரவு 9:44 மணிக்கு கும்பராசியில் உள்ள பூரட்டாதி 3ஆம் பாதத்திலேருந்து மீனராசியில் உள்ள பூராட்டாதி 4ஆம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார். இதனால் யாருக்கெல்லாம் ஏழரை சனி நடக்கும் என தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களில் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகக்கூடிய சனி பகவான் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சி ஆவார். இந்த 2025 முதல் கும்பராசியில் சனி சஞ்சரித்து இப்போது மீன ராசிக்கு வரப்போகிறார். மீன ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது ஜென்ம சனி வரப்போகிறது. 2025 மார்ச் மாதத்தில் நடக்கும் சனி பயிற்சியில் சனி கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதனால் மீன ராசிக்கு ஜென்ம சனி, மேஷ ராசிக்கு விரய சனி, கும்பராசிக்கு பாத சனி அப்படிங்கிறது நடைபெறும். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கும். மேஷ ராசிக்கு புதிதாக ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலம். மகர ராசிக்கு ஏழரை சனி முடிவடையக்கூடிய நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனி நடக்கும் ராசிகளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை மொத்தமாக இப்போ தெரிந்து கொள்ளலாம்.
ஒரு சிறப்பான பதிவு. 7.5 வருடங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் என்னென்ன இருக்குது. ஏன்னா 7.5 சனி நடந்தால் தான் 7.5 வருஷ பலன்கள் சொல்லணும் இல்லை. ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் சனியோடைய தாக்கங்கள் ஒவ்வொரு, இப்போ ஜென்ம சனினா முதல் இடத்துக்கு வந்தாலும் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் மூணாவது இடத்துக்கு வந்தாலும் நாலாவது இடத்துக்கு வந்தாலும் ஒவ்வொரு இடத்துக்கும் 2.5 வருட காலங்கள் சனி பெயர்ச்சி ஆகிறார். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன 2.5 வருஷம் 2.5 வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு மொத்த 7.5 வருட பலன்கள் எந்த ஒரு அஸ்ட்ராலஜரும் போட மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரமாக. அவ்வளோ வருஷ பலனை அவங்களுக்கு ஒரே பதிவாக கொடுக்கறது அப்படிங்கிறதுனால நீங்கள் இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மிகப்பெரிய நன்மை பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். இதனால் ப்ரீ பிளான் பண்ணி உங்கள் வாழ்க்கையில் ஒரு செக்யூர்டை நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த காலகட்டங்களில் அமைதியாக இருக்கணும், இந்த காலகட்டங்களில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்க்கலாம். பாதக சாதகங்கள் அது நம்ம எப்படி நிவர்த்தி பண்ணிக்கலாம், எப்படி நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தசாபுத்தி ரீதியாகவும் சொல்ல இருக்கிறேன். அப்படிங்கும்போது முழு விவரமான காணொலி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபாரினில் இருக்கிறவங்க, வெளிநாட்டு வாழ் மக்கள் அனைவருக்கும் இது ஒரு சிறப்பு பதிவுன்னு கூட சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது இந்த தசாபுத்திகள் அப்படிங்கும்போது அங்கே என்ன மாதிரி நான் வழிபாடுகள்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் முழுக்க சொல்ல போகிறேன். பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மொதல் வாட்டி எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதனால் ஒரு சின்ன ஒரு உதவியாகவும் அவங்களுக்கு இருக்கலாம், மிகப்பெரிய உதவியாகவும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை ஆரம்பிக்கிறேன்.
மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம், சிவனுடைய பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க பொதுவாகவே நிறைய கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சு வாழ்க்கையில் ஒரு அனுபவம் வந்த பிறகு தன்னுடைய இயல்பை மிக துல்லியமாக அனைவருக்கும் காட்டக்கூடிய திறமையை காட்டக்கூடிய மிகப்பெரிய உயரத்துக்கு செல்லக்கூடியவர்கள் அந்த மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். நிறைய போராட்டங்களுக்கு மத்தியில் வெற்றி பெறக்கூடியவர்கள். இவங்களுடைய குணநலன்கள் எப்போதுமே மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய மனிதர்களுடைய தொடர்பு மற்றும் உழைப்புக்கேற்ற உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு இயல்பிலே கண்டிப்பாக இருக்கும். இந்த வகையில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் இந்த 7.5 வருடங்களுக்கான பலன் அப்படின்னு சொல்லும் போது 7.5 சனி கிடையாது, 7.5 வருடங்களுக்கான பலன். 2025லேருந்து 28 வரைக்கும் கர்ம சனி உங்களுக்கு ஒரு குட் பட் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுக்க பார்க்கலாம். 75% நன்மையும் 25% தீமையும் கொடுக்கக்கூடியதாகவும், 2028லேருந்து 30 வரைக்கும் 95% நன்மையும் 5% தீமையும் இந்த லாப சனி உங்களுக்கு கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். 2030லேருந்து 2033 ஏழரை சனி நுழைவு அப்படின்னு சொல்லலாம். விரய சனியாக 85% நன்மையும் 15% தீமையும் கொடுத்துருக்குறோம். என்னங்க ப்ராஃபிட் லாப சனிக்கு கூட 5% தீமைன்னு சொல்கிறீங்களேன்னா, தசாபூத்திகளும் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இம்பேக்ட் ஆகும். எல்லாத்தோடைய லைஃப்லேயும் முக்கியமான ஒரு தருணம் அப்படின்னா இந்த தசாபுத்தி இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக உண்டு. கோச்சார ரீதியாகவும் ஒரு சில மாற்றங்களை கொடுக்க வேண்டியதும், நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்களும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட விஷயம் என்னென்ன நடக்க போகுது உங்களோட வாழ்க்கையில் அப்படின்ற சுவாரஸ்யமான பதிவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு முதல் திசை அப்படின்னு சொல்லும் போது ராகு 18 வருஷமான அந்த ராகு திசை ஒரு 10 வருஷம் அப்ராக்சிமேட்டாக பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா இருப்பை பொறுத்து அந்த கால்குலேஷன் எடுத்துக்கலாம். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு 18 வருஷம்னா ஒரு சில பேர் 10 வருஷத்தில் பிறப்பாங்க, ஒருத்தவங்க 5 வயசு 5 வருஷம்தான் இருக்கும் மீதி, சில பேருக்கு 12 வருஷம்தான் மீதி இருக்கும், அப்படி இருக்கும். நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 வருஷம் எடுத்துக்கலாம். குரு திசை ஒரு 16 வருடங்கள், மொத்தம் 10 + 16 26 வருடங்கள். இந்த குரு திசை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு 7க்கும் 10க்குமான அதிபதி திசை. இந்த திசையில் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். அதில் கர்ம சனி இருக்கும்போது நல்ல தொழில், சில பேருக்கு குட் ஸ்டார்ட் அப், நல்ல ஸ்டார்ட் அப் வந்து கண்டிப்பாக உண்டாகும். சில பேர்த்துக்கு இப்போ தான் வந்து இண்டஸ்ட்ரியல் ரொம்ப பெருசாக்குவீங்க, எக்ஸ்டேண்டு பண்ணுவீங்க. சில பேர் அப்பாவுடைய தொழில் எடுத்து பண்ணக்கூடிய விஷயங்களும் எக்ஸ்டேண்ட் ஆகும். இந்த மாதிரி கர்ம சனி உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை உங்களுக்கு இந்த குரு திசையில் கொடுக்கும். லாப சனியில் என்ன பண்ணும், நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணிட்டீங்க, அதுக்கான ப்ராஃபிட் வரணும்ல. அந்த ப்ராஃபிட் வந்து 2028லேருந்து 2030க்குள்ளேயே மிகப்பெரிய அளவில் லாபத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். இல்லைங்க நான் தொழிலெலாம் போகல, உத்தியோகத்துக்கு தான் போகிறேன்னா இப்போ ப்ரொமோஷன், அப்புறம் உங்களோட இன்சென்டிவ்ஸ் இதெல்லாம் அதிகமாகும். உங்கள் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிக அளவில் மேலதிகாரிகள் பேசக்கூடிய அளவில் மிகப்பெரிய உயரத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அச்சீவ் பண்ணியே ஆவீங்க, சாதிச்சே ஆவீங்க. அப்படி நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். 2030லேருந்து 33 வரைக்கும் விரய சனி ஏழரை சனிக்குள்ளே நுழையிறீங்க. அப்போ இந்த குரு திசை என்ன பண்ணும், நல்ல குடும்பம், நல்ல வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள் அப்படி கொடுக்க காத்திருக்குது. இந்த விரய சனியில் சுப செலவுகளான திருமணம் மற்றும் வீடு கட்டி புடிபுறது, குடி புகர்றது அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லது, நன்மையை பயக்கும். அதிக அளவில் வெற்றிகளை கொடுக்கும். இப்போ இந்த காலகட்டத்தில் நல்ல குடும்பத்தை ஒரு மனிதருக்கு கொடுக்கும். எவ்வளோ பக்கம் சுற்றினாலும் நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கணும், அந்த நல்ல மனைவி இருக்கணும், அந்த நல்ல குழந்தைகள் இருக்கும். அப்போ தான் அந்த குடும்பம் நல்ல ஒரு விஷயமாக உங்களுக்கு சென்றெடுத்து. அப்படிப்பட்ட இடம் இந்த குருவானவர் உங்களுக்கு அள்ளி கொடுக்க காத்திருக்கிறார். குரு வந்துட்டாலே பெரிய மனிதர்களுடைய தொடர்பு, பெரிய இடத்துல நிர்வாகத்தில் வேலை பார்க்குறது அப்படிங்கிற விஷயங்கள், பெரிய மனிதர் தொடர்பினால் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் சில பேர்த்துக்கு உண்டாகும். குரு நீசம் போனாலோ இல்லை குரு பிரச்சனைக்குரிய இடத்துல பகை வீட்டில் இருந்தாலோ ஒரு சில பாதிப்புகளையும் கொடுக்கும். அது உங்கள் ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கணும். அடுத்தது இப்போது சனி திசை 26 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் மொத்தம் 19 வருடங்கள். பொதுவாகவே இந்த சனி திசையில் பொதுவாக பார்க்கும்போது 8க்கும் 9க்கும் அதிபதியான திசை. இந்த திசையில் 8ஆம் அதிபதி திசைனா என்ன நடக்கும்? கண்டிப்பாக அசிங்கம், அவமானம், ஒரு கண்டத்தை கொடுக்கும், தாலி பாக்கியத்தை கெடுக்கும், சில விஷயங்களில் சில நேரங்களில் கொடுக்கல் வாங்கல பிரச்சனையை கொடுக்கும். இது சனி திசையோட வர. பூர்வ புண்ணியத்தில் சனி உட்காரும் போது பூர்வீக வழியில் தீமைகள் நடக்கக்கூடிய விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் நடந்தே ஆகும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் அந்த சனியோடைய வீரியம் அப்படிங்கிறது இருக்காது. பொதுவாகவே திருவாதிரை நட்சத்திரம் பொதுவாகவே 4 பாதங்கள் உடையது. 4 பாதம். அந்த 4 பாதத்தில் 2025லேருந்து 28 வரைக்கும் ஒரு கர்ம சனி 2.5 வருஷம் நடக்குதுன்னா 30 மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் 10 10 10 விஷயமாக மாதம் மாதம் பிரிச்சுக்கணும். 30 மாதம். அப்போ தான் வந்து இது கர்மா சனி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரியும். ஒரு 10 மாதம் மிருகசீரிஷத்துக்கு இருந்ததுன்னா ஒரு 10 மாதம் திருவாதிரைக்கு இருக்கும், அடுத்த 10 மாதம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு போகும். இப்படி தான் வந்து கர்ம சனி நடக்கும். இந்த நடுவில் 10 மாதம் இருக்கு இல்லையா, 30 மாதத்தில் அந்த 30 மாதம் நடுவில் அந்த 10 மாதத்தை கர்ம சனி ஒவ்வொரு பாதத்துக்கும் 2.5 2.5 மாதம் இருப்பாங்க. திருவாதிரை முதல் பாதத்துக்கு ஒரு 2.5 வருஷம், அடுத்தது 2.5 மாதம், அடுத்தது 2.5 மாதம், ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம் ஒரு 2.5 மாதம், நாலாம் பாதம் ஒரு 2.5 மாதம். இப்படி தான் கர்மாசனி இந்த நடுவில் இருக்க 10 மாதத்தில் பிரித்து உங்கள் பாதம் வரைய உங்களுக்கு நல்ல தொழிலை கொடுக்கும். அதே மாதிரி லாப சனி வரும்போது மிருகசீரிஷத்துக்கு 10, திருவாதிரைக்கு 10, புனர்பூசத்துக்கு 10ங்கும் போது இந்த நடுவில் இருக்கிற 10 மாத காலங்கள் உங்கள் திருவாதிரை நட்சத்திரம் 4 பாதத்துக்கும் 2.5 2.5 மாதம் இருக்கும். இது முதல்ல புரிஞ்சுக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. இப்போ சனி அப்படிங்கிறவர் என்ன கொடுப்பார்? நிறைந்த கடனை கொடுப்பார், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை கொடுப்பார். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லி ஒருத்தரை நம்பி கொடுத்தேங்க, காசு கொடுத்துருவாருன்னு திருப்பி கொடுத்துருவாருன்னு நினச்சி கொடுத்தேங்க, வரலைங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய விபத்துகள், ஆபத்துக்கள், அபத்தங்கள், துரோகிகள் அப்படிங்கிற சுற்றக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுனால மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் கிராஃபை கீழே குறையாமல் ஒரு வாட்டிக்கு பல வாட்டி சிந்திச்சு செயல்படுங்க. ஆசையை தூண்டி ஏமாற்ற வைக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும். அப்படிங்கும்போது சனி ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இப்போ இருக்கிறார். அந்த சனி வந்து கர்ம சனியாக இருக்கும் போது முழுக்க உங்களுக்கு தொழில் அமைச்சக்கூடிய விஷயமும் அமையும். அதே சமயத்தில் அது நல்ல ராஜயோகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா மிகப்பெரிய நன்மைகளை ஏற்படுத்தும். லாப சனி நிறைந்த செல்வத்தை கொடுக்கும். விரய சனியாக இருக்கும்போது தான் இந்த சனி திசையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்களை ஜாகிரதையாக இருக்கணும். அது மாதிரி நண்பர்கள் விஷயத்தில், கடன், நோய், எதிரி அப்படிங்கிற விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கும். அடுத்தது புதன் திசை, ராசியாதிபதி திசை 45 வயசுலேருந்து 62 வயசு வரைக்கும். ராசியாதிபதியும் இல்லை, நாலாம் அதிபதி திசை இப்போ தான் வீடு, மனை, சொத்து, சுகங்கள் அப்படிங்கிறது சேரக்கூடியதும், தாயார் வழி சொத்து கிடைக்கிறதும், தாய் வழியில் லாபங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களும் புதன் திசையில் கண்டிப்பாக நடக்கும். இந்த ராசியாதிபதி திசை கர்மசனியில் சில நன்மை பலன்கள் ஏற்படுத்திவிடும். மிகப்பெரிய அளவில் உயரத்தை உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் ரீதியாக மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். உத்தியோக ரீதியாக மாற்றங்களை கொடுக்கும். குடும்பம் எப்படி இருக்குங்க? நல்லாயிருக்கும். குழந்தை குட்டியோடு நல்லா இருப்பீங்க. அந்த புதன் திசையில் நல்லாயிருக்கும். கர்மசனி. லாபசனியும் மிகப்பெரிய சுப நிகழ்ச்சிகள், பையன் பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்கிறது, வளகாப்பு பண்ணுறது, வயதுக்கு வருவது போன்ற முக்கியமான விஷயங்கள் எல்லாம் இந்த புதன் திசையில் வரும். திருமணமாவது அட்லீஸ்ட் பண்ணுவாங்க, அந்த சுபகாரியமாவது நடக்கும். அடுத்தது விரயசனி வரும்போது அதே மாதிரி திருமணம் செய்து வைக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். நிறைய செலவுகள் பண்ணுவோம். வருமானத்துக்கு மேல் செலவுகள் இழுத்து விடும். அன்னதானம் பண்ணுங்க, அது மிகப்பெரிய உயரத்தை உங்களுக்கு கொடுக்கும். இப்படி பலவாறு புதன் திசையே ரொம்ப அதிக அளவில் நன்மைகள் லக்னாதிபதி திசையில், ராசியாதிபதி திசையில் கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது கேது திசை 62லேருந்து 60 இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்க வாழ்க்கையே வெறுத்து போகும், மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும். அது கர்ம சனி இருந்தாலும் சரி, லாப சனியாக இருந்தாலும் சரி, விரய சனியாக இருக்கும் போதும் சரி, உங்களுக்கு பணப்பட்டுவாடாங்களில் பெரிய அழுத்தங்கள் இருக்கும், மன அழுத்தத்தை ஆளாகுவீங்க. இறை வழிபாடு, விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியமானது. இந்த கேது திசையில் வரும்போது ரொம்ப கவனிக்க வேண்டியது விஷயம் என்ன அப்படின்னா, புத்து உள்ள கோயில்களுக்கு சென்று வழிபடுறது ரொம்ப நல்லது. இந்த கேது திசை உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அந்த கேது திசையை நீங்கள் நன்மை தரக்கூடிய திசையா அப்படின்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்தா நன்மை கேது அப்படி இருந்துச்சுன்னா நல்லதை பண்ணும். அதாவது கன்னி கேது, குரு பார்த்த கேது அப்படிலாம் நன்மை அதிக அளவில் பண்ணிடும். ஆனால் குடும்ப வாழ்க்கையை தொடர்ந்து வாழ முடியாத நிலை அப்படிங்கிறது உருவாக்கும். அதனால் தடை தாமதங்கள் ஏற்படும், அதிக அளவு தடை தாமதங்கள். அது மாதிரி கேது திசையை கடந்து வர்றவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது சுக்கிர திசை. சுக்கிர திசை 5ஆம் அதிபதி திசை, 12ஆம் அதிபதி திசை. 5ஆம் அதிபதினா பிள்ளைகள்னால் வெற்றி, குழந்தைகள்னால் மகிழ்ச்சி, கௌரவம், பட்டம் பதவி. அவங்களுக்கு கிடைக்கின்ற பட்டம் பதவினால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. 12ஆம் அதிபதி திசைன்னா நிறைய விரயத்தை கொடுக்கும். இந்த காலத்தில் போடுற வரவு ஒரு காசுன்னா செலவு அதிகரிச்சுக்கிட்டே போகும். நிறைய கொடுப்பீங்க, உங்கள் பிள்ளைங்களுக்கு நிறைய கொடுப்பீங்க, செலவு பண்ணுவீங்க. பேரன் பேத்திங்களுக்கு செலவு பண்ணி சந்தோஷம் அடையக்கூடிய சுக்கிர திசை. ஆனால் அனுபவிக்க முடியாத வயசில் இருக்கும்போது உங்கள் சுற்றத்தினார், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே உங்களை மிகப்பெரிய அளவில் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த சுக்கிர திசை மிக நல்ல திசை. அடுத்தது சூரிய திசை 89லேருந்து 95 வயசு வரைக்கும். 3ஆம் அதிபதி திசை. இந்த 3ஆம் அதிபதி திசை நோய்வாய்ப்படுறதுக்கும், ஒரு சில பேருக்கு நண்பர்கள் கூட்டாளிகள்னால் ஒரு சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடிய, இளைய சகோதரர் வழியில் நன்மைகள் ஏற்படும். நிறைய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த சூரிய சந்திர திசை கண்டிப்பாக கொடுக்கணும். சந்திர திசை ரெண்டாம் அதிபதி திசை. இந்த திசையில் தன குடும்ப வாக்கு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நன்மையை தரக்கூடியதாகவும், இந்த கர்ம சனி, லாப சனி, விரய சனி முழுக்க உங்களுக்கு மகிழ்ச்சியும் கொண்டாட்டமுமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனி என்றாகும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த 2030லேருந்து 2033க்குள்ளே இந்த மிதுனராசி திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து வகையான ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியமும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.